ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு kurti cutting video தான் பார்க்க போகிறோம். அளவு சுடிதார் வச்சு எப்படி நம்ம ஒரு குர்த்தியை பர்ஃபெக்டாக கட் பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் வந்து இந்த வீடியோ முடிஞ்சிடும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் வந்து ஜாயிண்ட் இல்லாமல் ஸ்லீவ் எப்படி கட் பண்ணலான்ற டிப்ஸையும் சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டைலர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்த டிப்ஸு. உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிளாத்து பார்த்திங்கன்னா சென்னை புரசவாக்கம் மதர்ஷாவில் எடுத்தது. கிளாத் வந்து பார்த்திங்கன்னா செம குவாலிட்டி. கிரேப் மெட்டீரியலுக்கு ஒரு மாதிரி திக்னஸ் கிரேப் மெட்டீரியல் சொல்லுவாங்களா, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரியான கிளாத் இது. லைனிங் தேவைப்படாது. 2.5 மீட்டர் இருக்குது. ஓகேவா? அளவு ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் லென்த்து வந்து கீழே இருக்கணும். ஸோ அதனால் நான் வந்து லென்த்து கீழே இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டு மேல் போர்ஷனில், ஏன்னா வந்து நம்மளுக்கு ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு மேல் போர்ஷன் வந்து க்ளோஸாக இருக்கணும். அப்போ தானே நம்ம ஸ்லீவ் கட் பண்ண முடியும். இப்போ நீங்கள் சுடிதார் வந்து மேலேருந்து வச்சு கீழே வச்சு கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா கீழே 4 பீஸும் உங்களுக்கு ஓப்பனில் இருக்கும். அப்போ ஸ்லீவ் கட் பண்ணும்போது நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஜாயிண்ட் அடிக்க வேண்டியது இருக்கும் பாட்டமில். ஸோ அந்த மிஸ்டேக் வராமல் நம்ம இது வந்து ஜாயிண்ட்டே இல்லாமல் சூப்பராக எப்படி 2.5 மீட்டர்லேயே 3/4 எல்போ ஸ்லீவ் எப்படி நம்ம 3/4 யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை எல்போ ஸ்லீவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கிளாத் வந்து ஃப்ரீயாகவே இருக்குது. 2.5 மீட்டரில் நம்ம ஈஸியாகவே கட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா எப்பயும் போல் நம்ம ஏற்றத்தாழ்வை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு அளவு சுடிதார்லேருந்து நல்லா ஒரு 5 இன்ச்சு கிட்ட கீழே வந்து நான் இறக்கம் வச்சுருக்கேன். ஏன்னா மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச்சு போயிடும். ஸோ 4 இன்ச்சஸ் வந்து கரெக்டாக இருக்கும். கரெக்டாக ட்ரெஸ் எல்லாம் அளவு வந்து கரெக்டாக வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி வந்து மார்க் பண்ணுவோம், ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தரேன் பாருங்கள். நெக்கு வந்து சேம் அதே நெக்கு தான் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் இறக்கம் இருந்தால் ஓகே அப்படின்னு இருக்காங்க. ஸோ நான் ரெடி அளவு மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக தையல் அளவு மார்க் பண்ணுறேன். ஏன்னா வந்து ரெடி அளவு ஒன்று தையல் அளவு ஒன்று மார்க் பண்ணால் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். ஸோ ஹிப்பு கிட்ட வந்து ஓப்பன் எங்கே வருது அப்படின்றத ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு டாப் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு முடிச்சிட்றேன். ஸோ மார்க்கிங்கே இவ்வளோ தான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் இப்போ தான் டைலரிங் கற்றுக்குறீங்க, டைலரிங் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் இப்போ தான் டைலரிங்குள்ளே வரீங்கன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி வந்து குர்த்தி அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து உங்களுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஓகே டைலரிங் கொஞ்சம் ஈஸி தான் போல் அப்படின்னு நினச்சிட்டிங்கனாலே ஓகே தான். என்னடா இதுன்னு நினச்சிட்டிங்கன்னா டைலரிங்கில் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ஈஸியான இதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ளவுஸ் வேணும்னா சிங்கிள் டாட் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ பாக்ஸ் போட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மார்க் பண்ணுறது எல்லாமே ரெடி அளவு. நான் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு ஆம்கோல் வளைவு அழகாக போட்டு எடுத்துக்கிறேன். சுடிதாருன்றதுனால நம்ம உள் வளைவு கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு விட்டுருக்கேன். விட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு மார்க்கிங் போட்டு எடுத்துக்கிறேன். மார்க்கிங்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் சொல்கிறீங்க ஸ்பீடாக பண்ணுறீங்கன்ட்டு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லாமே. உங்களுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சுன்னா நீங்களும் வந்து ஸ்பீடாக பண்ணலாம், ஈஸியாக. ஒன்றும் பயம் இல்லை, கவலை வேணாம். பாருங்கள், நம்ம மார்க்கிங் பண்ணதுலேயே கட்டிங் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டிங் பண்ணி எடுத்துகிட்டு ஹிப்பு கிட்ட வரும்போது அந்த ஓப்பன் இருக்குல்ல, அந்த ஓப்பன் இங்கே தான் வரணும்னு நம்மளுக்கு தெரியணும்ல. ஸோ அந்த இடத்துல வந்து கரெக்டாக ஒரு கால் கைடு அளவுக்கு அர்க்கத் பண்ணிக்கலாம். ஏன்னா எக்ஸ்ட்ரா கிளாத்தில் தானே வருது. ஸோ நம்ம நல்லாவே அர்க்கத் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போது குர்த்தியோட பாடி பீஸ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஜஸ்ட்டு 4 மினிட்ஸ்லேயே நம்ம பாடி பீஸ் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறதுன்றதை சொல்லித்தரேன் பாருங்கள். ஸ்லீவை பொறுத்த வரைக்கும் நம்ம பக்கம் வந்து க்ளோஸ் இருக்கணும், ஓகேவா? நம்மளுக்கு ஆப்போசிட் சைடோ நம்மளுக்கு லெஃப்ட்டு ரைட்டு எங்கே எப்படி இருந்தாலும் ஓகே, பட் நம்ம சைடு வந்து க்ளோஸ் மட்டும்தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஜாயிண்ட் இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைடு ஸ்லீவ் எடுத்துக்கிறேன். ஸ்லீவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நான் ஸ்லீவும் வந்து கொஞ்சம் லென்த்து வைக்கலான்னு பார்க்குறேன். கரெக்டாக ஷோல்டரில் தையல்லேருந்து ஒரு 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கிட்டேன். இது மார்க் பண்ணது எல்லாமே ரெடி அளவு, ஓகேவா? இப்போ கிளாத்தை எடுத்துட்டேன். எடுத்துட்டு அழகாக வந்து ஆம்கோல் வளைவு போட்டு எடுத்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் ஒயிட் கலர் வந்து ஃப்ளவர் டிசைன் வந்ததுனால உங்களுக்கு மார்க்கிங் கொஞ்சம் தெரியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். Really sorry. So நான் மார்க்கிங் பண்ணதில் கரெக்டாக வந்து பாக்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா இப்படியே கட் பண்ணலான்னு நினைப்பீங்க. நோ, கட் பண்ணக்கூடாது. ஏன்னா எக்ஸ்ட்ரா அளவு கேட்டிருக்காங்கல்ல. ஸோ நம்ம என்ன தான் பேசினாலும் என்ன சிந்தனையில் இருந்தாலும் என்ன பண்ணணுமோ அதை மட்டும்தான் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து எக்ஸ்ட்ரா அளவு கூட மார்க் பண்ணலை, ஆனால் எக்ஸ்ட்ரா அளவுக்கு விட்டு தான் நான் கட் பண்ணுறேன். ஸோ நம்ம என்ன செஞ்சாலும் நம்மளுடைய வேலையில் நம்மளுடைய கவனம் எப்போவுமே இருக்கணும். அதை தான் சொல்ல வரேன். ஒரு ரொம்ப ரெக்வஸ்ட்டான விஷயம் என்னென்னா, என்னுடைய ரீசன்ட் டைம் வீடியோஸில் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். தென் என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் அண்ட் கமெண்ட் போட்டு போங்க. உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்டு தான் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னல். தென் ரீசன்ட் டைம் ஒரு 3 டேஸாக என்னால் வீடியோஸ் போட முடியல, கொஞ்சம் health issues, really sorry. Then next video என்ன போடலான்றதை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.